Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம பலாக்கொட்டைகள் எடுத்து அல்வா பண்ண போகிறோம். வாங்க அந்த அல்வா எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இப்போ நிறைய பலாப்பழம் சீசன் வந்திருக்கிறதால கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பலாப்பழங்கள் வாங்கும்பொழுது ஒரு நாலஞ்சு கொட்டைகள் பார்த்திங்கன்னா தனியாக இருக்கும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஃப்ரிட்ஜில் சேர்த்து வச்சிங்கன்னா ஒரு அரை கிலோ கால் கிலோ போல் வரும். இதை இதை மாதிரி கொஞ்சம் கல்லுப்பு போட்டு நல்லா அவிச்சு எடுத்துக்கோங்க. கையில் மசிச்சா மசிகிற அளவுக்கு இருக்கணும். ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் வேக வச்சாதான் அல்வா செய்யும் பொழுது நல்லாயிருக்கும். இப்போ நம்ம செய்யக்கூடிய இந்த அல்வா புரத சத்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடியது. பழங்கள் சாப்பிட்றோம், அதனால் நிறைய சத்துக்கள் வருது. ஆனால் இதில் இருக்க விதைகளை பார்த்திங்கன்னா நம்ம தூக்கி எறிஞ்சிருவோம். அதிகப்படியான புரதங்கள் கொண்ட ஒரு விதைன்னு பார்க்கும்பொழுது இந்த பலா விதைகளை சொல்லலாம். நாம் எந்த அளவுக்கு முந்திரி, பாதாம் இதெல்லாம் எடுத்துக்கிறோமோ அதே அளவுக்கான புரதம் இதுலேயும் அதிகமாக இருக்குது. நார்ச்சத்துக்கள் அதிகமாக இருக்குது. இந்த தோலை எடுத்துகிட்டு சிகப்பாக இருக்க தோலை நம்ம சீவி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம கையிலையும் மசிச்சுக்கலாம். இல்லை அப்படி ரொம்ப நைஸாக வெண்ணெய் மாதிரி வேணும் அப்படின்னும் பொழுது மிக்சியில் போட்டு அரைச்சி நல்லா ஒரு கூழ் பதத்துக்கு எடுத்து நம்ம இதை அல்வாவாக கிண்டி எடுத்துக்கலாம். இந்த சீசனில் பார்த்திங்கன்னா முக்கனிகளும் நமக்கு கிடைக்கும். முக்கியமாக இந்த பலாப்பழம், மாம்பழம் இரண்டுமே கிடைக்கும். இந்த பலாப்பழங்கள் கொண்டு அல்வா செய்யும் பொழுது நிறைய பேருக்கு தெரியும் பலாப்பழத்தில் அல்வா செய்வாங்கன்னு. ஆனால் இந்த பலா விதைகள் அல்வான்றது யாருமே கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. இதை மாதிரி மேல் தோல் எடுத்துகிட்டு அதுக்குள்ளே இருக்க சிகப்பு தோலும் எடுத்துகிட்டு வெள்ளை வெள்ளையர்னு எடுத்துக்கோங்க. எப்படி நம்ம பாதாம் வந்து அல்வா செய்யும் பொழுது அந்த தோலை ஊற வச்சுட்டு அதை எடுக்கிறோமோ அதே மாதிரி தான் இதையும் எடுக்கணும். நம்ம பாதாம் அல்வா செய்கிறோம், அது என்ன பதத்தில் வருது, அந்த ருசியே தான் இதுவும் நமக்கு கிடைக்கும். காஜு கத்திரி செய்வாங்க, முந்திரி ஊற வச்சுட்டு நல்லா மைய அரைச்சி சர்க்கரை போட்டு நல்லா கிண்டுவாங்க. அதே டேஸ்ட்டும் இதில் கிடைக்கும். இதை நம்ம அப்படியே இதை மாதிரி உதுத்து இதில் கொஞ்சம் பனை வெல்லம் போட்டு நெய்யை போட்டு கிண்டி எடுத்தோன்னா நல்லா திருநெல்வேலி அல்வா மாதிரி இருக்கும். ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இன்றைக்கி நான் வந்து மஸ்கோத் அல்வான்னு சொல்லுவாங்க, அந்த ஒரு ஸ்டைலில் தான் பண்ண போகிறேன். கொஞ்சம் தேங்காய் பால் எடுத்து கொஞ்சமாக வெல்லம் போட்டு கிண்டி எடுத்தோன்னா இதை மாதிரி நல்லா வெள்ளை வெளியேறுன்னு இருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு பால்கோவா சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இந்த அல்வா செய்ய தேவையான பொருட்கள் பார்க்கும்பொழுது அரை கிலோ போல் பலாக்கொட்டைகள் நல்லா வேக வச்சு இதை மாதிரி தோல் எடுத்து நல்லா அலம்பி எடுத்துக்கோங்க. அரைச்சோன்னா வெள்ளை வெளியேறுன்னு வரணும். ஒரு தேங்காய் எடுத்து அதில் முதல் பால் எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு நெய், வெல்லம் சேர்த்து செய்யலாம், சர்க்கரை சேர்த்து செய்யலாம். ஆனால் வெல்லமே போட்டுக்கோங்க, ருசியாக இருக்கும். நூறு கிராம் போல் முந்திரி. இதுதான் நமக்கு மெயினாக தேவையான பொருட்கள். ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் தேங்காய் பால் ஊற்றாமல் செய்தாலும் இது பார்த்திங்கன்னா ரொம்ப சுவையாக இருக்கும். தேங்காய் பால் எடுத்து ஊற்றும் பொழுது ஒரு பால்கோவா டேஸ்ட்டு கிடைக்கும். காஜு கத்திரி சாப்பிட்றோம் பாருங்கள், அந்த ருசி கிடைக்கும். ஸோ எனக்கு அந்த ஸ்டைலில் வேணும்ன்ட்டு நான் தேங்காய் பால் ஊற்றுறேன்.
தேங்காய் பால் ஊற்றுறது இல்லை பால் ஊற்றாமல் அப்படியே திருநெல்வேலி அல்வா மாதிரி கிண்டுறது எதுவுமே பார்த்திங்கன்னா உங்களோட சாய்ஸ் தான். இன்றைக்கி நான் மிக்சியில் தான் இந்த தோல் எடுத்த விதைகளை போட்டு அரைக்க போகிறேன். மிக்சியில் அரைக்கும் பொழுது தேங்காய் பால் போட்டு அரைச்சிக்கோங்க. தண்ணி போட்டு இதை அரைக்கக்கூடாது. ஒரு தேங்காயோட முதல் பால் எடுத்து அதை ஊற்றி வெல்லம் போட்டு ஒரு நாலு ஏலக்காய் போட்டு அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா கிண்டி எடுத்தோன்னா பத்தே நிமிஷத்தில் அல்வா பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடும். ஆல்மோஸ்ட் இந்த கொட்டைகள் நல்லா வேக வச்சதால் இது பார்த்திங்கன்னா ரொம்ப வேகணும்னு கிடையாது. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் அந்த நெய்யில் கிண்டி எடுத்துகிட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா பத்து நாள் கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஜஸ்ட்டு ஒரு ஒரு ஸ்பூன் சாப்பிடும்பொழுதே அதிகப்படியான புரத சத்துக்கள் கிடைக்கும். இது நிறையவும் நம்ம எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா புரதம் அதிகமாக இருக்கிறதால ஜீரணத்தன்மை குறையும். தேங்காய் பால் நம்ம நிறைய போடுறோம். ஸோ ஒரு ஸ்பூன் போல் எடுத்துக்கிறோம் டெய்லி அப்படின்னும் பொழுது தேவையான புரத சத்துக்கள் கிடைக்கும். இந்த தேங்காய் பாலில் இருக்கக்கூடிய வயிற்று புண்ணுகளை ஆற்றக்கூடிய அந்த தன்மையும் அதிகமாக கிடைக்கும். ஆரோக்கிய ரீதியிலையும் இதை நம்ம நிறைய எடுத்துக்கலாம். இந்த வெல்லம் போட்டிருக்கிறதால நிறைய பார்த்திங்கன்னா அயன் நமக்கு கிடைக்கும். ஸோ மருத்துவ பலன்கள் அதிகமாக இருக்குது, அறுசுவையானது அப்படின்னா இந்த அல்வாவை சொல்லலாம். அறுசுவை இருக்குது அப்படின்னும் பொழுது ஆரோக்கியம் இருக்காதுன்னுவாங்க, ஆரோக்கியம் இருக்குன்னும் போது அறுசுவை இருக்காதுன்னுவாங்க. ஆனால் இந்த அல்வாவில் நம்ம போடக்கூடிய முந்திரி ஆகட்டும், பலாக்கொட்டை, வெல்லம், தேங்காய் பால் எல்லாமே பார்த்திங்கன்னா அதிகப்படியான சத்துக்கள் கொண்டது. நல்லா நம்ம மைய எல்லாத்தையும் ஒன்றா அரைச்ச பிறகு கொஞ்சமாக என்ன பண்ணுங்கள், நெய் போட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ நெய் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு இப்போ நம்ம முந்திரியை பொரிக்கிறதுக்காக கொஞ்சமாக நெய் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இந்த முந்திரியெலாம் நல்லா சிகப்பான பிறகு நீங்கள் அரைச்சி வச்சுருக்க அந்த எல்லாத்தையும் மிக்சியிலேருந்து ஊற்றிட்டு நல்லா கை விடாமல் கிளறி எடுத்துக்கோங்க. பாதாம், முந்திரி, வால்நட்ஸ் அதெல்லாம் நம்ம எடுக்கும் பொழுது அந்த விதைகள்லேருந்து எந்த அளவுக்கு உயர்ந்த விதமான ப்ரோட்டீன்ஸ் கிடைக்குது, நல்ல ஆரோக்கியமான ப்ரோட்டீன்ஸ் கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்களோ அதே மாதிரி ப்ரோட்டீன்ஸ் தான் நம்ம இந்த பலா விதைகள்லேருந்து எடுக்கும் பொழுதும் கிடைக்கும். இது ஜீரணத்தன்மை வந்து பசியை வந்து பார்த்திங்கன்னா கட்டுக்குள்ளே வச்சுருக்கோம். இதனால் நம்ம கொஞ்சம் எடுத்துக்கும் பொழுதே பசி பார்த்திங்கன்னா அதிகமாக எடுக்காது. உடல் இளைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த விதைகளை போட்டு ஒரு காரக்குழம்பு வைக்கிறது, குருமா குழம்பு வைக்கிறது, அதுக்கெல்லாம் பயன்படுத்தும் பொழுது நல்லா காரமாக சாப்பிடும்பொழுது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்ம குழந்தைகளுக்காக செய்கிறோன்னும் பொழுது இது மாதிரி அல்வா மாதிரி செய்து வச்சிட்டிங்கன்னா சப்பாத்தியோட இந்த அல்வா தொட்டு சாப்பிட அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே சூப்பர் காம்பினேஷன். இன்றைக்கி நான் அரைச்சி வச்சுருக்க மாதிரி நல்லா வெண்ணெய் பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. தேங்காய் பால் போட்டு தான் அரைக்கணும், தண்ணி போட்டு இதை அரைக்கவே கூடாது. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பலா விதைகள், தேங்காய் பால், அடுத்தபடி ஏலக்காய், வெல்லம், இதை மூணும் இப்போ பார்த்திங்கன்னா முந்திரி நல்லா பொரிஞ்சு வந்துடுது. ஸோ முந்திரி இந்த பதம் வந்த பிறகு நெய்யில் கொட்டி நல்லா கைவிடாமல் கிளறிக்கோங்க.
மாவு சத்து அதிகமாக இருக்கக்கூடிய இந்த பலா விதைகள் குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருக்குமே நிறைய ஒரு புரோட்டீன் சத்தை அதிகமாக்கக்கூடியது. என்ன ஒன்று, பெரியவங்க எடுத்துக்கும் போது இதே இந்த ஸ்வீட்ஸை பார்த்திங்கன்னா அதிகமாக சுகர் பேஷண்ட் எடுத்துக்க முடியாது. அதனால் அவங்களுக்கு வெல்லம் வந்து கொஞ்சம் கம்மியான அளவில் போட்டு இதை மாதிரி நீங்கள் வீட்டில் செய்யும்பொழுது செய்யுங்க. ஸோ இந்த நெய் நல்லா பிரிஞ்சு மேலே வரும்பொழுது இதை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றி சர்வ் பண்ணுனா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். பார்க்கறதுக்கு கொஞ்சம் நெய் அதிகமாக தான் தெரியுது. ஸோ உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நெய்யை கொஞ்சம் கம்மி பண்ணி கூட ஊற்றிக்கோங்க. இன்றைக்கி நான் அரை கிலோ பலா விதைகள் பயன்படுத்தியிருக்கேன். ஒரு கால் கிலோ கூட நீங்கள் செய்து இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க, அதுதான் உங்களுக்கு உடலுக்கு நல்லது. நல்லா ஸ்வீட் டேஸ்ட்டாக இருக்குது, நிறைய எடுத்துக்காதீங்க. ஜீரணமாகிறது ரொம்பவே கடினமானது. ஏன்னா புரோட்டீன் அளவு அதிகம், புரத சத்து, மாவு சத்து எல்லாமே அதிகமாக இருக்கிறதால கொஞ்சமான அளவில் டேஸ்ட் பண்ணுங்கள். நல்லா இப்போ பிரிஞ்சு வந்துடுது, ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இன்றைக்கி நான் செய்து வச்சுருக்க இந்த பலா விதை அல்வா இதுக்கு முன்னே நீங்கள் எங்கேனா சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்றைக்கி நான் செய்ததை டேஸ்ட் பண்ணி பார்த்தப்ப எனக்கு ஒரு காஜு கத்திரி சாப்பிடும்போது எப்படி இருக்கும் அந்த ஃப்ளேவர் வருது. லைட்டாக நமக்கு ஒரு பால்கோவா டேஸ்ட்டும் கிடைக்குது. ஏன்னா தேங்காய் பால் ஊற்றுனதால் நல்ல ஒரு முந்திரி அல்வான்னு சொல்லுவாங்க பாருங்கள், முந்திரி அல்வா மாதிரி இருக்குது, பாதாம் அல்வா மாதிரி இருக்குது. ஸோ இந்த விதைகளை நீங்கள் பயன்படுத்தி இதை மாதிரி ஒரு ஸ்வீட் செய்து பாருங்கள், ரொம்பவே அட்டகாசமாக இருக்குது. எனக்கு ரொம்பவே இது பிடிச்சிருந்தது. ப்ரெட்டோட சாப்பிட ஜாம் மாதிரி நல்லா ருசியாகவே இருக்கும். ஸோ இதே மாதிரி தான் நம்ம பூசணிக்காய் வந்து பறித்து காசி அல்வான்னு செய்வாங்க. ஸோ அது ஈஸியாக நெய் கம்மியாக ஊற்றி எப்படி செய்கிறது அதை தான் நம்ம அடுத்த பதிவில் பார்க்க போகிறோம். காசி அல்வா பார்க்க மறக்காமல் Viji Thiags சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.